mariselvaraj அவர்கள் இயக்கத்தில் வெளிவந்த vazhai திரைப்படம் வந்து நீங்கள் பல பேர் வந்து பார்த்துருக்கலாம். கடந்த சில வாரங்களாக வந்து முகநூல் ஆகட்டும், ட்விட்டர் ஆகட்டும், யூடியூப் ஆகட்டும், எல்லா இடங்களிலும் vazhai திரைப்படத்தை பற்றின ஒரு பேச்சு தான் ஓடிக்கிட்டே இருந்தது. படம் மிகப்பெரிய வெற்றியை அடைஞ்சிருக்குன்னு தான் சொல்லணும். கிட்டத்தட்ட ஒரு 4-5 கோடி ரூபாய் செலவில் எடுக்கப்பட்ட இந்த திரைப்படம் வந்து இன்னைக்கு 20 கோடி ரூபாய்க்கு மேலே கலெக்ஷன் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பேச்சுகள். இதில் வெற்றி அடைந்தது mariselvaraj என்ற இயக்குனரா அப்படின்னு யாராவது கேட்டாங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. mariselvaraj என்ற தயாரிப்பாளர் தான் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்காரு. அவர் தான் தயாரிப்பாளர். அவருடைய மனைவி அவங்க பேனர்ல வந்துட்டு இந்த படத்தை வந்து ப்ரொடியூஸ் பண்ணாங்க. குறைந்த செலவில் எடுக்கப்பட்ட ஒரு இதோட ப்ரொமோஷன்ஸ் தான் வந்துட்டு இன்னைக்கு எல்லாருமே கவனிக்க வேண்டிய ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம். எல்லாருக்கும் தெரியும், mariselvaraj அப்படிங்கிறவர் ஒடுக்கப்பட்ட சமூகத்தை பற்றின அவங்களோட வலியை, வேதனையை வந்து ஒரு படமாக எடுக்கக்கூடிய ஒரு நபராகத்தான் அறியப்படுகிறார். அவருடைய படங்கள் எல்லாமே வந்து ஒவ்வொரு படமும் வெளிவரும்போது அதோட மேக்கிங்காக பாராட்டுறவங்க ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த படங்கள் பேசுகிற அரசியலை பாராட்டுறவங்க ஒரு பக்கம் இருக்காங்க. அதே நேரத்தில் அந்த அரசியலை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத சில மக்கள் விமர்சிக்கிறவங்களும் இருக்கிறாங்க, மிக தீவிரமாக விமர்சிக்கிறவங்களும் இருக்கிறாங்க. vazhai திரைப்படம் வருது. அவர் கையாண்ட அந்த மார்க்கெட்டிங் டெக்னாலஜி தான் நான் பேசணும்னு ஆசைப்பட்டேன். ஏன்னா vazhai திரைப்படம் தயாரிச்சுட்டு இருக்கிறாரு அப்படிங்கிற பேச்சு வரும்போதே அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, இது என்னுடைய கதை தான், என்னுடைய வாழ்க்கையில் நடந்த சம்பவத்தை தான் நான் எடுத்திருக்கேன், என்னோட வழியை தான் நான் வந்து படமாக பதிவு செய்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரொமோஷன் ஆரம்பிக்கிறாரு. அதுதான் அவர் ஆரம்ப கட்ட ப்ரொமோஷன். ஸோ அவரோட கதை அப்படின்ன உடனே ஒரு ஆட்டோமேட்டிக்காக ஒரு ஈர்ப்பு, ஒரு ஈடுபாடு மக்கள் மத்தியில் ஒரு பேச்சு பொருள் கிளம்புது. ஓகே, படம் ரெடி ஆயிடுச்சு. ப்ரிவியூக்கு மிகப்பெரிய ஜாம்பவான் இயக்குநர்களை வந்து தன்னோட ப்ரொமோஷனுக்கு யூஸ் பண்ணிக்கிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். மணிரத்னம் ஆகட்டும், வெற்றிமாறன் ஆகட்டும், மற்ற இயக்குநர்களாகட்டும், ரஞ்சித் ஆகட்டும், அது போக இல்லாமல் பாலா போன்றவர்களாகட்டும், இயக்குநர்கள், மிக முக்கியமான இயக்குநர்கள், வெற்றிகரமான இயக்குநர்களை வந்து மிஸ்கின் போன்றவர்கள், இது இவங்க எல்லாரையும் வந்து கூப்பிட்டு தன்னுடைய திரைப்படத்தை போட்டு காட்டுறாரு. அவர்கள் தங்களுடைய எண்ணங்களை பகிர்ந்துக்கிறாங்க. அதில் பாலாலாம் ஒரு படி மேலே போயிட்டு அவரை கட்டிப்பிடிச்சு முத்தம் கொடுத்து அந்த அந்த வலியை வந்து அனுபவிச்சதை காட்டுனது எல்லாமே வந்து பேசு பொருளாச்சு, ஊடகங்கள் மத்தியில் விமர்சிக்கப்பட்டது, பலரால் பகிரப்பட்டது. ஏன்னா பாலா போன்ற இயக்குநர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவருடைய பிதாமகனாகட்டும், மற்ற படங்கள் அவன் இவன் போன்ற எல்லா படங்களுமே விளிம்பு நிலை மனிதர்களோட வாழ்க்கையை வந்து ஆணித்தரமாக பதிவு செய்திருப்பார். பார்க்குற நமக்கே வந்துட்டு அவ்வளோ வலியை உணரக்கூடிய ஒரு கதைக்களமாகத்தான் அவருடைய படங்கள் இருக்கும். பாலாவுடைய படங்கள் எல்லாமே அவரே வந்து கலங்கி போய் நிற்கிறார் அப்படிங்கும்போது இந்த படத்துல என்ன இருக்கு அப்படிங்கிற ஒரு ஈடுபாடு மக்கள் மத்தியில் வருது. ஸோ இந்த இடத்துல ரெண்டு மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி நீங்கள் வந்து கற்றுக்கலாம். ஒன்று கொலாபரேஷன். இன்னைக்கு யூடியூப் சேனலில் ஒரு ஆல்ரெடி ஒரு 1 மில்லியன் சப்ஸ்கிரைபர் ஒரு ஃபேமஸான ஒரு நபர்களோட தங்களோட வீடியோவையும் சேர்த்து அவர்களோட இணைந்து ஒரு கொலாபரேஷன் பண்ணிட்டு அந்த சப்ஸ்கிரைபர்கிட்ட அவருடைய சேனல் சப்ஸ்கிரைபர்கிட்ட தங்களுடைய சேனலை வந்து ப்ரொமோட் பண்ணுறது அப்படிங்கிறது கொலாபரேஷன் சொல்லுவாங்க. இந்த கொலாபரேஷன் பார்த்தீங்கன்னா அவர் மிகப்பெரிய அளவில் பண்ணியிருக்காருன்னு தான் நான் சொல்கிறேன். ஏன்னா மிக தீவிரமாக மிக வெற்றி அடைந்த ஒரு முன்னணி இயக்குநர்களை கொண்டு தன்னுடைய ப்ரொமோஷனை, தன்னுடைய படத்தோட ப்ரொமோஷனை ஆரம்பிச்சு வச்சது mari selvaraj அவர்கள். ஸோ இதை ஆரம்பிக்குது. இதை வந்து ஃபர்ஸ்ட் ஸ்ட்ராட்டஜி, அவர் உபயோகித்த முதல் ஸ்ட்ராட்டஜி. இரண்டாவது, இந்த இயக்குநர்கள் எல்லாமே பேசணும்னா அவங்களோட கருத்துக்கள் பகிரப்பட்டன. பல தளங்களில் அந்த கருத்துக்கள் வந்து விமர்சிக்கப்பட்டது. அந்த கருத்துக்கள் வந்துட்டு இயக்குநர்களோட கருத்துக்களாகட்டும் விமர்சனங்களாகட்டும் எல்லாருடையாலும் பகிரப்பட்டது. சின்ன சின்ன ரீல்ஸா, சின்ன சின்ன ஷார்ட்ஸா மாரி செல்வராஜை ஃபாலோ செய்யும் அவரோட ஆதரவாளர்களாகட்டும் அவரை விமர்சிப்பவர்களாகட்டும் எல்லா வகையிலும் எல்லா தளங்களிலும் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு வகையில் vazhai திரைப்படத்தை பற்றி மக்கள் பேசிக்கிட்டே இருந்தாங்க. எங்க திறந்து எந்த ஒரு ஊடகம் ஓப்பன் பண்ணாலும் vazhai அப்படிங்கிற ரீல்ஸ் வந்து நிற்குது. இன்ஸ்டாகிராம் அங்கே ஒரு ரீல்ஸ் நிற்குது, விமர்சிக்கிறதுக்கு ஒரு ரீல்ஸ் நிற்குது, அதே நேரம் ஆதரித்து ஒரு ரீல்ஸ் இருக்குது, மேக்கிங்கை பாராட்டி ஒரு ரீல்ஸ் இருக்குது. இதுவே யூடியூப்லையும் போனீங்கன்னா ஷார்ட்ஸ் அந்த மாதிரி வருது. அப்புறம் ஃபேஸ்புக் ஓப்பன் பண்ணால் ஃபேஸ்புக்கில் பல கருத்துக்கள் பகிரப்பட்டிருக்கு. ட்விட்டரில் போனீங்கன்னா ட்விட்டர்லேயும் அதே மாதிரி. இந்த மாதிரி எல்லா தளங்கள் எல்லா சமூக ஊடகங்களிலும் மிக எளிதாக இலவசமாகவே மக்களே பொதுமக்களே வந்துட்டு இதுக்கு விளம்பரம் தேடி தந்தார்கள் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இந்த ஒரு ஸ்ட்ராட்டஜி வந்து பரவலாக மக்கள் மத்தியில் பகிரப்பட்டது. பல பேருக்கு அந்த படத்தை பற்றின ஒரு ரீச்சை கொண்டு போய் கொடுத்தது. இதுக்கும் பார்த்தீங்கன்னா vazhai படத்தில் நடித்த நடிகர்கள்லாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய நடிகர்கள் கிடையாது, சில முன்னணி நடிகர்கள் கிடையாது, எல்லாருமே ஆரம்ப கட்ட நடிகர்கள் தான். சில பேர் வந்து இது வரைக்கும் நடித்ததே கிடையாது. அந்த மாதிரி நடிகர்களை வச்சுட்டு எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படம் தமிழக மக்கள் மத்தியில் வந்துட்டு மிக அதிகமாக பகிரப்பட்டது, பரவலாக பேசப்பட்டது. இது ஒரு மிகப்பெரிய வேர்ட் ஆஃப் மவுத். இது இந்த மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி வந்து மூணாவது மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி, மிக முக்கியமான marketing strategy word of mouth. So வந்து ஒரு தயாரிப்பை கொண்டு வர்றதுக்கு முன்னாடி அந்த தயாரிப்பை பற்றின அந்த பொருளை பற்றின ஒரு ஆர்வத்தை மக்கள் மத்தியில் தூண்டுறாரு ஃபர்ஸ்ட். ரெண்டாவது, ஆல்ரெடி வெற்றிகரமான ஒரு திரைத்துறையை சார்ந்த நபர்கள் அந்த துறையில ஜாம்பவான்களை வச்சு அந்த படத்தை அந்த பொருளை வந்து பேச வைக்கிறாரு, இரண்டாவது ஸ்ட்ராட்டஜி. மூணாவது ஸ்ட்ராட்டஜி, மக்களே அந்த பொருளை வந்து விமர்சிக்கிற மாதிரியான ஒரு தளங்கள் கொண்டு போறாரு. இலவசமாக சமூக ஊடகங்கள்ல அந்த vazhai திரைப்படத்துக்கு விளம்பரம் தரப்பட்டதுன்னு தான் சொல்லணும். ஸோ இந்த மூணு ஸ்ட்ராட்டஜியும் பார்க்கும்போது mari selvaraj மிக வெற்றிகரமாகவே கையாண்டிருக்கிறார். அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா எழுத்து ஊடகங்களும் அச்சு ஊடகங்களும் சமூக வலைத்தள ஊடக விளம்பரங்களும் டிவி போன்ற விளம்பர ஊடகங்களும் அது வந்து vazhaiயை வந்து அடுத்த ஒரு ப்ரொமோஷனாக கொண்டு போனாங்க. அது நாலாவது ஸ்ட்ராட்டஜி, எல்லாரும் யூஸ் பண்ணுற ஸ்ட்ராட்டஜி. ஸோ இது வரைக்கும் நடந்த விஷயங்களை பார்க்கும்போது mariselvaraj ஒரு இயக்குனராக இல்லாமல் மிகச்சிறந்த ஒரு தயாரிப்பாளராக, ஒரு மிகச்சிறந்த பிஸ்னஸ் மேனாக ஜெயிச்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். அவர் யூஸ் பண்ண இந்த மூணு ஸ்ட்ராட்டஜியுமே எல்லா மக்களும் யூஸ் பண்ண வேண்டிய ஒரு விஷயம் தங்களுடைய பொருட்களுக்கு. அது ஆல்ரெடி எல்லாரும் உபயோகப்படுத்திட்டு இருக்கிற ஒரு மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி தான். ஆனால் அதை வெற்றிகரமாக உபயோகித்து அந்த திரைத்துறையில் அந்த அவர் படைப்பை வந்து பரவலாக மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்த்ததுல மாரி செல்வராஜ் வெற்றி அடைந்திருக்கிறார் அப்படின்னு தான் நம்ம கற்றுக்கணும். அவர்கிட்ட இருந்து கற்றுக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு பிஸ்னஸ் ஸ்ட்ராட்டஜி இது. ஓகே, ஸோ வாழை திரைப்படம் பேசுகிற பேசு பொருள்கள், அது சொல்கிற கருத்துக்கள், அதை பற்றின விமர்சனங்களை வந்து நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அந்த தயாரிப்பு ஒரு குவாலிட்டியான ஒரு தரமான படைப்பாக இல்லாவிட்டால் எந்த அளவுக்கு பொருள் செலவு செய்து எடுத்தாலும் அந்த படமானது வெற்றிகரமான படமாக அமையாது. இந்த சமூக ஊடக உலகத்தில் அது வந்து ஒரு கேலி பொருளாக பார்க்கப்படும். அதுக்கு மிகச்சிறந்த உதாரணம் இந்தியன் 2. மிகப்பெரிய ஒரு நடிகர், உச்சபட்ச நடிகரான கமலஹாசன் வச்சு ஒரு பிரம்மாண்ட இயக்குனர் கொடுத்த அந்த ஒரு படைப்பை மக்கள் அனைவரும் ஓட்டி தள்ளினாங்க, கேலி பண்ணாங்க, கலாய்ச்சி தள்ளிட்டாங்க. அது வந்து அந்த படைப்பு அப்படிங்கிறது இந்தியன் 1க்கான ஒரு மிகப்பெரிய ஒரு லெஜெண்டரி மூவிக்கான மரியாதையை வந்து இந்தியன் 2 வந்து குறைக்கிற அளவுக்கு போயிடுச்சு. என்ன காரணம் என்றால் தரமாக இல்லை. ஸோ இந்த ஸ்ட்ராட்டஜி எதை வேணாலும் நம்ம யூஸ் பண்ணலாம். ஆனால் உங்களுடைய பொருள், உங்களுடைய தயாரிப்பு கண்டிப்பாக தரமானதாக இருந்தால் மட்டும்தான் அது வெற்றி அடையும். அந்த வகையில் தன்னுடைய தயாரிப்பு, தான் எடுத்த திரைப்படம் மிகச்சிறந்த திரைப்படம் அப்படிங்கிறத மாரி செல்வராஜ் தன் படைப்பின் மேலே நம்பிக்கை வச்சு ஒரு தயாரிப்பாளர் மாரி செல்வராஜ் மிகச்சிறந்த ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணி ஜெயிச்சு காட்டியிருக்காருன்னு தான் சொல்லணும். Hats off to Mari Selvaraj. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.